அன்பிற்குரியவர்களே, நாய் ஒன்று பசியால் தவித்தது. தனக்கு இரை கிடைக்குமா என்று அங்குமிங்கும் சுற்றி அலைந்தது. இறுதியாக அந்த நாய்க்கு ஒரு காய்ந்த எலும்பு துண்டு கிடைத்தது. எலும்பு துண்டை கண்ட நாய் சந்தோஷத்தால் துள்ளியது. அந்த எலும்பு துண்டை கவ்விக்கொண்டு சென்றது. தனி மறைவிடத்திற்கு கொண்டு சென்று அதை தன் கடைவாய் பற்களால் கடித்தது. எலும்பின் நுனி உடைந்தது. ஒடிந்த எலும்பின் கூரான முனை நாயின் கடைவாய் தசையில் குத்த அங்கிருந்து இரத்தம் வெளிப்பட்டது. நாய் அந்த இரத்தத்தை சுவைத்தது. அந்த இரத்தம் எலும்பிலிருந்து தான் வருகிறது என்பதை தவறாக புரிந்து கொண்ட நாய் அந்த எலும்பை இன்னும் பலம் கொண்ட மட்டும் கடிக்க அது மேலும் மேலும் நாயின் கடைவாயை கிழித்தது. தனது கடைவாயை குத்தி கிழித்து தன் இரத்தத்தையே மகிழ்ச்சியோடு தானறியாமலேயே உண்ணும் அந்த நாயை போன்றே இன்று பல்வேறு மனிதர்களும் இருக்கிறார்கள். பல்வேறு புலன் இன்பங்களுக்கு தங்களை ஆட்படுத்தி கொண்டு இன்பம் பெறுவதாக நினைத்து தங்களையே அழிவுக்குட்படுத்திக் கொள்ளுகிறார்கள். நன்றாக காய்ந்த எலும்பிலிருந்து தான் இரத்தம் வருகிறது என்று தவறாக உணர்ந்து மேலும் மேலும் எலும்பை கடிக்கும் நாய் போல தனது புலன் இன்பங்களிலேயே சுழன்று சுழன்று புறப்பொருட்களில் இன்பம் இருப்பதாக மனிதர்கள் தவறாக உணர்ந்து செயல்படுகிறார்கள். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் 32ஆம் வசனம் சொல்லுகிறது, மதுபானம் இரத்த வருணமாயிருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது அதை பாராதே, அது மெதுவாய் இறங்கும், முடிவிலே அது பாம்பை போல கடிக்கும், விரியனை போல தீண்டும் என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.